இவ்வளவு குறைந்த விலையில் வாங்க முடியுமான்னு யோசிப்பீங்க. எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ரொம்பவே அத்தியாவசியமான பொருட்களை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hi friends, welcome to Chennai food. இன்றைக்கி நான் வாங்கின பொருட்களை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன பொருட்கள், என்ன விலையில் வாங்கினேன், நான் எங்கே வாங்கினேன், இது எல்லாமே நீங்களே பாருங்கள். வாங்க. ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு யோசிச்சுட்டு இருந்த ஒரு பொருள் தாங்க. நம்மளுடைய கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓப்பன் பண்ணிடலாமா? நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேங்க. ஏன்னா டென் டேஸ் ரிட்டர்ன் பீரியட் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ரிட்டர்ன் பண்ணோன்னா நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கணும். அதனால் அட்டை வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் தான் இருக்குது. இந்த அட்டையை நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க இது என்ன பொருள்னு சொல்லிட்டு. ப்ரெஷர் பேன் தாங்க இது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குக்கர் நான் வச்சுருக்கிறேன். ஏழு லிட்டர் இருக்குது, பத்து லிட்டர், அஞ்சு லிட்டர், மூணு லிட்டர்னு எல்லா சைஸுமே வச்சுருக்கிறேன். ஆனால் இவ்வளவு நாளாக நான் ப்ரெஷர் பேன் வாங்கலைங்க. இது நம்மளுடைய சேனலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இதோடைய அளவு பார்த்தீங்கன்னா நாலு லிட்டரு. இன்னும் ஹேண்டில்லாம் செட் பண்ணலை, அப்படியே தான் நான் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட அப்படியே காமிச்சிட்ருக்கிறேன் பாருங்கள். பாத்திரம் வந்து சூப்பராக இருக்குது. இதில் நம்ம மட்டன்லாம் வேக வைக்கிறோம், வெஜிடபிள்ஸ்லாம் வேக வைக்கிறோன்னா அப்படியே கூட நம்ம ஃப்ரை பண்ணலாம். இதை ஃப்ரை பண்ணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அட்டையை நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் பாக்ஸ்லேருந்து எடுத்துட்டேங்க. இந்த பேன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து அகலமாக இருக்கும், அதே சமயம் உயரமாக இருக்காது. நார்மலாக நம்ம குக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்கும், அப்படியே நீட்டாக அப்படியே ஹைட்டாக இருக்கும். நம்ம வேக வைக்கிறதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். பருப்புக்கு, கூட்டு, கீரை இந்த மாதிரி எது வேணும்னாலும் வேக வைக்க பயன்படுத்துவோம். இதுலேயும் நம்மளால் வேக வைக்க முடியுங்க. வேக வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வறுவல்லாம் செய்கிறோன்னா இதுலேயே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏதாவது செய்யும்பொழுதும் இதில் நம்ம செஞ்சுக்க முடியும். ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அதாவது நம்ம கலர்றதுக்கு, கிண்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்குங்க. நான் இது வரைக்கும் ப்ரெஷர் பேனே வாங்கலை. நம்மளோட வீடியோஸ்லேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சேனலுக்கு நமக்கு தேவைப்படுது, அதனால தான் நான் வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. கேஸ்கெட் போட்டு கொடுத்துருக்குறாங்க அவங்களே. கேஸ்கெட் நல்லா டைட்டாகவும் இருக்குது. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கவரில் கொடுத்துருக்குறாங்க. புது பாத்திரன்றதுனால அந்த வெயிட் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குதுங்க. அழுத்தி போட்டோன்னா நல்லாவே வந்து அழுந்தி உள்ளே செட் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ முத்திரை கொடுத்துருக்குறாங்க. நான் இதை யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தான் எப்படி இருக்குதுன்றது எனக்கு தெரியும். நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். இதோட பிராண்டு பார்த்தீங்கன்னா இதில் ப்ரோட்டீன் டீலக்ஸ்னு போட்டிருக்கேங்க. ஃபைவ் இயர்ஸ் வாரண்ட்டி போட்டிருக்காங்க. பாத்திரம் நல்லா வெயிட்டாக திக்காக இருக்குது. அதாவது இண்டாலியம் தான், நம்ம நார்மலாக குக்கர் பாத்திரம்லாம் வரா மாதிரி தான் இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே நல்லா தான் இருக்குங்க பார்க்குறதுக்கு.
இதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் இதோட ரிவ்யூலாம் நமக்கு தெரியும். நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிவ்யூ கொடுக்குறேன். இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் வாங்கும்பொழுது ரேட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி ப்ராடக்ட் வீடியோலாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். சிலதெல்லாம் ஆஃப்லைனில் வாங்கும்பொழுது ரேட்டு கூட இருக்கும், ஆன்லைனில் வாங்கும்பொழுது குறைவாக இருக்கும். அந்த மாதிரி நான் நிறைய உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட சைஸு பார்த்தீங்கன்னா நாலு லிட்டர் குக்கரு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேங்க. அதுக்காக அதே விலையில தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் ஆர்டர் போடும் பொழுது கூடுதலாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். ஏன்னா ஆன்லைனில் நம்ம கரெக்டானதை சொல்ல முடியாது. நான் வாங்கின ரேட்டு மட்டும்தான் உங்கள் கூட மென்ஷன் பண்ணியிருக்கேன். மொத்தத்தில் ஓவராலாக பார்க்கும்பொழுது இந்த பாத்திரம் நல்லா இருக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு ஷார்ட்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக ரிவ்யூ கொடுக்குறேன். அடுத்து பார்க்க போகிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சனுக்கு ரொம்பவே உபயோகமான ஒரு பொருள் தான். இதுவும் நான் ஓப்பன் பண்ணிட்டேங்க. ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான். ஏன்னா நம்ம ரிட்டர்ன் பீரியடுக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கணும். பாருங்கள், அயன் கடாய் வாங்கியிருக்கேன். ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து அயன் கடாய் வந்து நான் பெரிய சைஸ் வச்சுருக்கேங்க. இது வந்து குட்டியாக இருக்குது. அதாவது எண்ணெய் வந்து நம்ம குறைவாக ஊற்றுனாலே பொரிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நம்ம பெரிய கடாய் வச்சோம்னா அதுக்கு தகுந்த எண்ணெய் ஊற்றணும். அது வந்து நம்ம வறுவல் பொரியலுக்கெல்லாம் பெரிய கடாயை பயன்படுத்தலாம். பொரிக்கிறதுக்கு இந்த கடாய் வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். அது நான் அயனில் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் இரும்பில் வாங்கியிருக்கேன். ஃபினிஷிங்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்லாம் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா வழுவழுன்னு இருக்குது, எதுவும் கீரெல்லாம் இல்லை. அந்த அளவுக்கு நல்லா ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த கடாயுடைய விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. இதுவும் நான் ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டை தாங்க நான் வாங்கியிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்களும் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. தாராளமாக இந்த விலைக்கு வாங்கலாம். முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபான்றது நல்லா தாராளமாக வாங்கக்கூடிய விலை தான். ஏன்னா வெயிட்டு நல்லாவே இருக்குது. ஓரங்கள்லாம் நல்லா ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. குட்டி கடாய் தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுடைய கிச்சனுக்கு, நம்மளுடைய வீடியோஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலைகளை ரொம்ப சுலபமாக முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நானுமே அதுக்காக தான் இந்த பொருளை வாங்கியிருக்கேன். அது என்ன பொருள் நீங்களே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ கவர்லேருந்து எடுத்துடலாம். சில பேர் வீட்டில் இந்த பொருள் இருக்கலாம், சிலர் வாங்காமலும் இருக்கலாம். இப்போ பார்த்த உடனே ஆனால் இதை கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க. இது வந்து ரெண்டு டைப்பாக இருக்கும். அதனால் நான் இந்த சை இந்த சைடு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல நம்ம மாவை வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணும் பொழுது இந்த இடம் வந்து இதில் நல்லா அழுந்துறதுனால நமக்கு வட்டமான ஒரு பீஸ் கிடைக்கும். அதுக்காக இந்த சைடு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வட்டமாக எடுத்த அந்த பீஸை எடுத்து இந்த இடத்துல நாம் வச்சுட்டு அது உள்ள ஃபில்லிங்கை வச்சுட்டு இப்படி ஃபோல்டு பண்ணும் பொழுது அப்படியே மடித்து இந்த டிசைனோட இந்த பீஸ் கிடைக்கும்.
இதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா சோமாஸ் மோல்டுன்னு சொல்லலாம், கொழுக்கட்டை மோல்டுன்னு சொல்லலாம். நம்ம ரெண்டுத்துக்குமே பயன்படுத்தலாம். இதை நான் வீடியோவில் உங்களுக்கு நான் பயன்படுத்தி காட்டுறேன். பயன்படுத்தினதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படின்ற ரிவ்யூவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தனியாக ஷார்ட்ஸில் கூட உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதுவும் நான் ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வாங்கியிருக்கிறேன். இதுடைய விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு ரூபா. இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபைபரில் தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும், இல்லைனா பட்டர் பேப்பர் வச்சுட்டு யூஸ் பண்ணணும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நார்மலாக நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுனா கையில் வந்து புஷ் பண்ணி செய்வோம். அதே மாதிரி சோமா செய்கிறதா இருந்தால் திரட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ணி கட் பண்ணி செய்வோம். அந்த மாதிரி தான் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. டக்கு டக்குன்னு வச்சு மடித்து எடுத்துடலாம். அதுக்காக தான் நான் இந்த மோல்டை வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவாக ஷார்ட்ஸில் செஞ்சு காட்டுறேங்க. மாவை நான் பயன்படுத்தியே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அப்போ எப்படி இருக்குன்ற ரிவ்யூவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த பொருட்களை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பொருட்கள்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத நான் பயன்படுத்திட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸில் ரிவ்யூ கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.